அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, எமது வாராந்த நிகழ்ச்சியினூடாக பல பிரயோசனமான விஷயங்களை படித்து வருகிறோம். அந்த அடிப்படையிலே நாங்கள் தொடர்ந்தும் படித்து வருகின்ற ஒரு பகுதி ஸஹாபாக்களின் வரலாறு. அதிலும் சஹாபாக்களுடைய சிறப்பு சம்பந்தமான பகுதி. இதை நாங்கள் சஹீஹுல் புகாரி என்ற நூலிலிருந்து நாங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக ஒவ்வொரு ஹதீஸாக நாங்கள் படித்து வருகிறோம். அந்த அடிப்படையில் நாங்கள் இப்பொழுது யாருடைய சிறப்பு சம்பந்தமாக படித்துக் கொண்டிருக்கிறோம்? உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்பை நாங்கள் படித்துக் கொண்டு இருக்கிறோம். இதனுடைய நோக்கம் என்னது? எங்களுடைய வாழ்க்கையில் சஹாபாக்கள் முன்னோடிகளாக இருக்க வேண்டும். அவர்களை நாங்கள், அவர்கள் எவ்வாறு இந்த Islam த்தை பின்பற்றினார்கள், அதற்காக வேண்டி தியாகங்களை செய்தார்கள் என்ற பகுதிகளை நாங்கள் படிக்க வேண்டும். ஒரு பொருளுடைய சிறப்பை அறிகின்ற பொழுதுதான் அதை பற்றிய தேவை அதிகரிக்கும், இல்லையா? இப்ப ஒரு பொருள் விளம்பரத்துக்கு வருகின்ற பொழுது முதலாவது என்ன செய்யறான்? அதனுடைய சிறப்பை தான் சொல்றான். அப்ப சிறப்பை சொல்கின்ற பொழுது அந்த சிறப்பு மக்களுடைய உள்ளத்துக்கு வந்து அடைகின்ற நேரத்தில் தான் மக்கள் என்ன செய்வாங்க? அந்த பொருளை தேடுவாங்க. அப்ப நாங்க சஹாபாக்களுடைய சிறப்புகளை பற்றி படிக்கின்ற பொழுது சஹாபாக்கள் என்றால் யார், அப்ப அவங்கள நாங்க எப்படி படிக்கணும், அவங்களுடைய வாழ்க்கைகளை நாங்க தேட வேண்டும், படிக்க வேண்டும், அவங்க Islam த்திற்கு செய்த தியாகங்கள் என்ன, அப்ப எப்படி அவங்க Islam த்தை பின்பற்றினார்கள். ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன், அல்லாஹ் தஆலா திருமறையிலே குறிப்பிடுகிறார், அல்லாஹ் அவர்களை புரிந்து கொண்டான், அவர்கள் அல்லாஹுவை பொருந்திக் கொண்டார்கள் என்று அல்லாஹு தஆலா கூறுகிறார். அப்படி என்றால் அந்த அளவுக்கு இவர்கள் என்ன தியாகம் செய்தார்கள், Islam த்தை எப்படி அவர்கள் பின்பற்றினார்கள், குர்ஆனை எவ்வாறு விளங்கினார்கள், ஹதீஸை எவ்வாறு அவர்கள் அமல்படுத்தினார்கள் என்ற செய்தியெல்லாம் எங்களால் என்ன செய்ய முடியும்? தேட முடியும். அப்ப நாங்கள் அந்த வழியை தேடுகின்ற பொழுது, அவருடைய வரலாற்றை முன்மாதிரியாக வைத்து வாழ்கின்ற பொழுது எங்களுக்கு என்ன வரும்? எங்களுக்கு Islam த்தை பின்பற்ற வேண்டிய ஆசை, ஆர்வம் எங்களுடைய உள்ளத்தில் இன்னும் ஆழமாக பதியும். சரி, அந்த அடிப்படையில் நாங்கள் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்பு சம்பந்தமாக சஹீஹுல் புகாரியிலே நாங்கள் ஹதீஸ்களை தொடராக படித்து வருகிறோம். அந்த அடிப்படையில் கடைசியாக நாங்கள் படித்த ஹதீஸ் 3684வது ஹதீஸ். அந்த ஹதீஸ் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். என்ன செய்தி அது?
யாருக்கு தெரியும்? அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி யாருக்கு தெரியும்?
அதான் இந்த அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட மனைவிமாரோட கதைச்சு கொண்டு இருந்தாங்க.
இல்ல இல்ல, அது இல்ல, அது இல்ல. அதுவும் நாங்க படிச்சோம், போன வாரம் படிச்சோம். நாங்க ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் படிச்சோம். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்ற அந்த செய்தி, நாங்கள் கண்ணியமாக இருந்தோம் இல்லையா? முந்து அஸ்லம உமர், உமர் Islam த்தை தழுவியதிலிருந்து நாங்கள் என்ன செஞ்சோம், நாங்க கண்ணியமாக இருந்தோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சரி, அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஒரு வரலாற்று பதிவு நாங்கள் சொன்னோம். என்ன வரலாற்று பதிவு? அவரோட ஒரு சிறப்பு. நான் அந்த ஹதீஸ் அறியக்கூடிய ராவி என்ன சொன்னோம்?
அந்த அறிவு அந்த அந்த மரத்துக்கு மேலே ஏறி இதை பறிக்க போகிறாங்க.
மரத்தில் ஏறி என்ன செஞ்சாங்க?
அப்போ அராக்குச்சி
அராக்குச்சி வெட்டினாங்க, இல்லாட்டி பறிச்சாங்க. அந்த நேரத்தில் காத்துக்கு அவருடைய ஆடை விலகியது, அவருடைய கால் விலகியது.
அவங்களோட கால் வந்து
மக்கள் பார்த்து சிரித்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கேட்டாங்க?
ஏன் சிரிக்கிறீங்க?
அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க?
அந்த கால்
அந்த காலை பார்த்து சிரிக்கிறோம்டா. மெலிஞ்சிருந்தாங்க, அந்த மெலிஞ்ச காலை பார்த்து சிரிக்கிறோம்டா. அப்ப அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் மீது ஆணையாக இந்த ரெண்டு கால், எந்த காலை பார்த்து நீங்க சிரிக்கிறீங்களோ அந்த ரெண்டு காலும் மீசான்ல மிகவும் பலமானதுன்றாங்க, கனமானதுன்னு சொல்றாங்க. அப்ப அது ஒரு சஹாபியுடைய வரலாறு. சரி, அடுத்த ஹதீஸ் எத்தனையாவது ஹதீஸ்? 3685வது ஹதீஸ். சரி, இந்த ஹதீஸை நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். இருந்தாலும் மறுபடியும் என்ன செய்யும், இந்த ஹதீஸை நாங்கள் பார்ப்போம். 3685வது ஹதீஸ். அப்துல்லா இப்னு மஸ்ஊத், அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அவர்கள் சொல்கிறார்கள், உதிய உமர் அலா சரீரிஹி, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணிச்சிட்டாங்க. அவர்களுடைய ஜனாசா அவர்களுடைய கட்டிலில் வைக்கப்பட்டு இருக்குது. ஃபதகன்னஃபஹுன் நாஸ், மக்கள் எல்லாம் சூழ்ந்து இருக்கிறாங்க. ஒரு ஹலீஃபா மரணிச்சிட்டாரு. அவங்க எப்படி மரணிச்சாங்க? கொலை செய்யப்பட்டாங்க. அப்ப கொலை செய்யப்பட்டு ஒரு ஹலீஃபா மரணிச்சிட்டாரு, மக்கள் எல்லாம் அப்படியே சூழ்ந்து இருக்கிறாங்க. சூழ்ந்து எதிர்ஊன் என்ன செஞ்சாங்க? பிரார்த்தித்தாங்க. சஹாபாக்கள் வார நேரத்துல முதல் படித்தரத்துல உள்ள சஹாபி யாரு? அந்த தரத்தில் உள்ள சஹாபாக்கள்ல அபூபக்கர், உமர் அப்படி வரக்கூடியவர் ரலியல்லாஹு அன்ஹு. அப்ப அந்த சஹாபி மரணிச்சிட்டாங்க. அவங்கள சூழ்ந்திருந்து சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க? அவருக்காக வேண்டி பிரார்த்தித்தாங்க. அவர்கிட்ட பிரார்த்தித்தாங்களா? இல்ல, அவருக்காக வேண்டி பிரார்த்திக்கிறாங்க. வயுசல்லூன், அப்ப தொழுகிறாங்க. இப்ப பிந்தி வாரவங்க முந்தி வாரவங்க என்ன செய்யறாங்க? ஜனாசா தொழுகிறாங்க.
இதெல்லாம் நடக்குதுன்னா அதாவது ஜனாசாவை தூக்குவதற்கு முன்னால். சரி, இப்ப அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், வ அன ஃபீஹிம், அந்த ஜனாசாவை சூழ்ந்து நின்ற மக்களில் நானும் ஒருவன். ஃபலம் யர்உனி இல்லா ரஜுலுன் ஆஹிதும் மன்கிபி, ஒருவர் வந்து எந்த தோள் புயத்துல கையை வச்சார், நான் திடுக்கிட்டேன். அப்படியே உமர் ரலியல்லாஹு ஜனாசா பார்த்து கொண்டு இருக்கிறாங்க, துவா கேட்கிறாங்க. அந்த ஆள்ல நானும் ஒரு ஆள். யார் அவரு? அப்துல்லா இப்னு அப்பாஸ். திடீர்னு பார்த்தா ஒரு ஆள் என்ன செஞ்சாரு, இந்த தோள் புயத்துல கையை வைக்கிறார். நான் திடுக்கிட்டுட்டேன், கொஞ்சம் என்ன எதிர்பார்க்கல, கொஞ்சம் பயந்துட்டேன். அப்படின்னு திரும்பி பார்த்தா யார் அது? யார் அது? ஞாபகம் இருக்குதா? அலி. யார் அது? அலி ரலியல்லாஹு அன்ஹு. இப்ப அலி ரலியல்லாஹு அன்ஹு நிக்கிறாங்க. இப்ப அலி என்ன செய்யறாங்க? ஃபதரஹம அலா உமர், உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு அல்லாஹ்விடத்துல அருளுக்காக வேண்டி பிரார்த்திக்கிறாங்க. பிரார்த்தித்துட்டு ஒரு வார்த்தை சொல்றாங்க. இது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதிவு செய்த வார்த்தையில மிக பொறுமதியான ஒரு வார்த்தை. அவங்க சொல்றாங்க, மா ஹல்லஃப்து அஹத அஹப்ப இலைய, இதற்கு பின்னால எனக்கு மிகவும் விருப்பமான ஒரு ஆள் கிடையாது. அன் அல்கல்லாஹ பிமிஸ்லி அமலிஹி மின்க். அவங்க சொல்றாங்க, உமரே, நீங்க அமல் செய்றீங்களே அதை போல அமல் செய்து அல்லாஹுவை நான் சந்திப்பேனே, சந்திப்பதற்கு உங்களை விட ஒரு விருப்பமான ஒரு ஆளும் இல்லை, இதற்கு பின்னால் ஒருவர் வரைய மாட்டார். அவ்வளவுக்கு ஒரு முன்மாதிரியா நீங்க எனக்கு இருந்தீங்கடா. இது யார் சொன்ன செய்தி? இது அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன செய்தி. அப்ப நான் பின்னுக்கு நான் சொல்றேன் ஏன் இது இவ்வளவு பொறுமதியான ஒரு வார்த்தை. அப்ப இந்த வார்த்தை விளங்கிச்சா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்த அமலை ஒரு முன்மாதிரியாக எடுத்து நான் அமல் செஞ்சு அல்லாஹ்வை சந்திக்கிற நேரத்துல அந்த அமலோட நான் போய் நிற்பேனே, அதுக்கு மிச்சம் தகுதியான ஒரு ஆளாக நீங்க இருந்தீங்க, மிகவும் விருப்பமான ஒரு ஆளாக இருந்தீங்க. ஆனா இதுக்கு பின்னால அப்படி ஒரு ஆள் ஒண்ணு இருக்காது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவ்வளவுக்கு முக்கியமான ஒரு பங்கு வகித்தார்கள் இந்த அமல் செய்கிற விஷயத்துல. பின்னுக்காக நான் பார்ப்போம், ஹதீஸ் வருது. சரி, இப்ப இதுல அதை சொல்லிட்டு அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, வைமுல்லாஹ், அல்லாஹ் மீது ஆணையாக, இன் குன்து ல அதுன்னு அன் யஜ்அலக அல்லாஹு மஅ சாஹிபைக், நிச்சயமாக நான் நினைக்கிறேன் உங்களை அல்லாஹ் உங்க ரெண்டு தோழர்களோடையும் சேர்த்துடுவான். யார் ரெண்டு தோழர்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. இப்ப அதை சொல்லிட்டு சொல்றாங்க, வஹசிப்து அன்னி குன்து கஸீரன் அஸ்மஉ நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் அறிஞ்சிருக்கிறேன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக சொல்வதை நான் கேட்டிருக்கிறேன். எப்படின்னு கேட்டா, தஹப்து அன வ அபூபக்கர் வ உமர், நானும் அபூபக்கரும் உமரும் சென்றோம். இது யாரு சொல்லுவாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு செய்தியை சொல்ற நேரத்தில் அடிக்கடி சொல்லுவாங்க, நானும் அபூபக்கரும் உமரும் சென்றோம், நானும் அபூபக்கரும் உமரும் நுழைந்தோம், நானும் அபூபக்கரும் உமரும் வெளியாகினோம்.
அடிக்கடி
இப்படி அடிக்கடி சொல்றத நான் செவிட்டிருக்கிறேன் என்பதை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சான்றாக அந்த இடத்திலே சொல்கிறார்கள். அப்ப இந்த ஹதீஸ் இதோட முடிவடைகிறது. சரி, இதுல மிக தெளிவாக விளங்குது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்பு. சரி, இந்த ஹதீஸ் அந்த சிறப்பை சொல்றதோட ஒரு மிகப்பெரிய ஒரு தெளிவான ஒரு பதிலை சொல்லு. யாருக்கு? ஷியாக்கள். ஷியாக்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க என்ன சொல்றாங்க, பொய்யான செய்திகளை எல்லாம் விட்டு கட்டிட்டு அவங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நாங்கள் விரும்புகிறோம், அவர்களுக்கு நாங்கள் அன்பு காட்டுகிறோம் என்று சொல்லிக்கொண்டு, நாங்கள் ஆளுல் பைத்னா யாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தை நாங்கள் விரும்புகிறோம் என்று சொல்லிக்கொண்டு, உமரை நாங்கள் வெறுக்கிறோம், அபூபக்கரை நாங்கள் வெறுக்கிறோம் ரலியல்லாஹு அன்ஹு வ அஸ்ஹாபிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் அனைவரையும் நாங்கள் வெறுக்கிறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இது பெரும் அடியா இல்லையா? இப்ப அலி ரலியல்லாஹு என்ன சொல்றாங்க, நீங்க செய்யற அமலை முன்னுதாரணமாக வச்சு நான் அமல் செஞ்சு கொண்டிருக்கிறேன்றான். யார் சொல்றாங்க? அலி ரலியல்லாஹு அன்ஹு. யாரை பார்த்து சொல்றாங்க? உமர் ரலியல்லாஹு அன்ஹு. சரி, நீ அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விரும்பக்கூடியவராக இருந்தால் நீ என்ன செய்ய வேண்டும்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கட்டாயம் விரும்பித்தான் ஆக வேண்டும். ஏன்? அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மிகவும் நேசித்தார்கள், ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டார்கள், எனக்கு ஒரு பெரிய முன்மாதிரி என்று சொன்னார்கள்.
நேசித்தல்.
அப்ப நீ இதுல இருந்து என்ன விளங்குது? நீங்க பொய் சொல்கிறீர்கள், பொய்யான செய்திகளையும் இட்டுக்கட்டின கதைகளையும் சொல்லி மக்களை ஏமாத்தி கொண்டு இருக்கிறீர்கள். சரி, அப்ப இது அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அடியாக காணப்படுகிறது. அதே நேரத்துல சஹாபாக்களை பொறுத்த மட்டும் அவர்கள் ஒரு கட்டிடத்தை போன்றிருந்தார்கள்.
ஒரு கட்டடம் வருகின்ற பொழுது ஒரு கல் இன்னொரு கல்லுக்கு பிளமாக பலமாக இருக்கும் இல்லையா? விட்டு கொடுக்காது, அது ஒன்றை ஒன்று தாங்கி நிற்கும். அப்படி ஒரு கூட்டமாக சஹாபாக்கள் இருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு மத்தியில், மனிதர்களுக்கு மத்தியில் நடக்கக்கூடிய சில நிகழ்வுகள் நடந்திருந்தாலும் கூட, அது மனிதர்களின் அடிப்படையில் சில நிகழ்வுகள் நடந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் அவர்களுக்கு மத்தியில் மிகவும் அன்புக்குரியவர்களாக இருந்தார்கள். சரி, இது ஒன்று. அதே நேரத்தில் இன்னொரு முக்கியமான பகுதி, இந்த ஹதீஸ் அலி ரலியல்லாஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய ஹக் இருக்குது, உரிமை, அந்த உரிமையை அவர்கள் அழகாக பாதுகாத்தார்கள். இரண்டாவது, அவர்களுடைய சிறப்பை அறிந்திருந்தார்கள் என்ற பகுதி இந்த ஹதீஸ்ல தெளிவாக எமக்கு விளங்கக்கூடியதாக இருக்கிறது. சரி, இந்த ஹதீஸ் நாங்க ஏற்கனவே படிச்சோம். யாருடைய சிறப்புல படிச்சோம்? இந்த ஹதீஸ யாருடைய சிறப்பு? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. யாருடைய சிறப்பு? அபூபக்கரான சிறப்புல படிச்சோம். ஏண்டா இந்த ஹதீஸ்ல அபூபக்கரான சிறப்பும் என்ன வருகிறது? தெளிவாக வருகிறது. சரி, அடுத்த ஹதீஸ் 3686வது ஹதீஸ். இப்ப 3686வது ஹதீஸ அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸ் நாங்க படிச்சோம். ஆனா நாங்க என்ன செய்வோம், ஒரு மீட்டலாக எடுத்துக்கொள்வோமே. சைதன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இலா உஹுத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹுது மலை ஏறுறாங்க. உஹுது மலையில் என்ன செய்றாங்க? ஏறுறாங்க. உஹுது மலை எங்க இருக்குது?
மதீனா.
மதீனாவில் இருக்குது. நாங்க எல்லாரும் கண்டிருக்கிறோம். அப்ப உஹுது மலை ஏறுறாங்க. அவரோட வமாஹு அபூபக்கர் வ உமர் வ உஸ்மான், எத்தனை பேர் இருக்கிறாங்க?
4 4.
3 பேர் இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சேர்த்து 4 பேர். ஃபரஜஃப பிஹிம், இவங்க ஏறுறாங்க, மலை என்ன செய்யுது? நடுங்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபதரபஹு பிரிஜ்லிஹி, அவங்களோட காலால என்ன செய்யறாங்க? அப்படி ஒரு அடி போடுறாங்க. அடிச்சத்தோட அடிச்சுட்டு சொல்றாங்க, உஸ்புத் உஹுத், உஹுத் ஆடாம இருன்றான். ஆடாம என்ன செய்யுங்க? ஆடாம இருன்றான். சரி, சொல்லிட்டு சொல்றாங்க, ஃபமா அலைக்க இல்லா நபி, உண்மையில் இருப்பது ஒரு நபி, ஒரு சித்தீக், 2 ஷஹீதுகள் சொன்னாங்க. 2 ஷஹீதுகள் சொன்னாங்க. அப்ப இந்த ஹதீஸ் வந்து யாருடைய சிறப்புகளை எல்லாம் சொல்லுது?
அபூபக்கர் சித்திக், உமர்.
அபூபக்கர், உமர், உஸ்மான். அப்ப எங்கட பாடத்துக்கு எந்த பகுதி தேவை? உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. இப்ப அவங்களோட சிறப்பை நாங்க இந்த ஹதீஸ்ல இருந்து நாங்க சரி. இப்ப இதுல இந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர் யார்?
அனஸ் இப்னு மாலிக். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு பட்ட பேர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. என்ன பட்ட பேர் அது? யாருக்கு தெரியும்? அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பட்ட பேர் சொன்னாங்க. யாருக்கு தெரியும்? சரி, என்ன சொன்னாங்கன்னா துல் உதுனைன்னு சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? துல் உதுனைன் அப்படின்னா
ரெண்டு
இரண்டு, உதுன்னா என்னது? அரபு படிக்கிறோம் சொல்லுங்களேன். காது. உதுனைண்டா ரெண்டு காது. சரி, அப்ப துல் உதுனை இரண்டு காதுடையவரேண்டா. மத்தவங்களுக்கு எத்தனை காது இருக்குது? ரெண்டு தான் இருக்கும். துல் உதுனைண்டா. சரி, அப்ப இது வாரம் இது என்னன்னு. சரி, இந்த ஹதீஸை பாத்தீங்கன்னா இது திருமதியில வருது. ஷேக் அல்பானி என்ன செய்றாங்க? சஹீஹ்னு சொல்றாங்க. சரி, இப்ப உலமாக்களுக்கு விளக்கம் சொல்ற நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுவர்களுடன் என்ன செய்வாங்க? இப்படி விளையாடுவாங்க. இப்ப உமைர் சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, நான் இவரோட தம்பி, யாரோட தம்பி? அனஸ் ரலியல்லாஹு தம்பி. அப்ப அவர் என்ன செஞ்சாருன்னா ஒரு பறவை ஒன்று வளர்த்தாரு, செத்துட்டு. இப்ப அவர் ஆசையோட வளர்த்தாரு, அது இறந்துட்டு. இப்ப அதை நினைச்சு அழுதுட்டு இருக்கிறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போறாங்க. யா உமைர் மா ஃபுஇல நுகைர்னு சொன்னாங்க. நுகைர்னு நினைக்கிறேன் இந்த பறவையோட பேரை சொல்லி, என்ன நடந்துச்சு, பறவைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு அவர் என்ன செய்யறாங்க, ஒரு விளையாட்டுக்கு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போறாங்க. இது ஒண்ணு. இரண்டாவது விஷயம் என்னன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விளையாட்டுக்கு சொல்கின்ற பொழுதும் போய் சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அதே நேரத்துல ஒருவருக்கு பட்டப்பேர் சொல்கின்ற நேரத்திலையும் எப்படி சொல்லுவாங்க? தவறாக சொல்ல மாட்டாங்க, மனச நோகடிக்கிற மாதிரி சொல்ல மாட்டாங்க, அதை கேட்டா அவருக்கு கோபம் வார மாதிரி வார்த்தைகளை சொல்ல மாட்டாங்க, அதை கேட்டா அவருக்கு மானம் போற மாதிரி வார்த்தைகளை சொல்ல மாட்டாங்க. ஒரு ஆள் கூப்பிட்டா அதை கேட்கறதுக்கு 4 பேர் இருக்கிறாங்கன்றதுக்காக வெக்கப்படக்கூடிய வார்த்தைகளை சொல்ல மாட்டாங்க. நல்லா விளையும். அப்ப என்ன சொன்னாங்க? யாதல் உதினை, ரெண்டு காது உடையவர் அது ரெண்டு காது தான் இருக்குது. இப்படியான வார்த்தைகளை தான் என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. இல்லைங்களா? அப்ப பட்ட பேர் சொல்லுவது என்னது? பாவங்கள் ஒன்று. அல்லாஹ் தாலா குர்ஆனில் தெளிவாக தடுக்கிறான். நீங்க என்ன செய்ய வேண்டாம், பட்ட பேர் சொல்லி அழைக்க வேண்டாம். ஏன்னா நீங்க அழைக்கப்படக்கூடியவர் உங்களை விட சிறந்தவராக இருக்கலாம்.
என்ன செய்யலாம்? சிறந்தவராக இருக்கலாம். அப்ப பட்டப்பேர் என்பது வந்து ஒருவருடைய உள்ளத்தை நோகடிக்கக்கூடியதாக அல்லது வந்து அவரை கேவலப்படுத்தக்கூடியதாக அவருடைய மானத்தை போக்கக்கூடியதாக இருக்கின்ற சமயத்தில் என்ன செய்யக்கூடாது? வார்த்தைகளை பாவிக்க கூடாது. சரியா? அப்படி இல்லை அவருக்கு வந்து அது வந்து ஒரு சாதாரண ஒரு வார்த்தை ஒன்றுதான், அது சொன்னாதான் அவருக்கு விளங்குது, அது ஒரு குடும்பத்துக்கு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, அது சொல்றதால அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா வேற விஷயம். சரி, அப்ப அனஸ் இப்னு மாலிக் துல் உதினைன் என்ற பட்டப்பேர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சூட்டப்பட்டார், அழைக்கப்பட்டார். சரி, அப்ப இவரோட குன்னியத் வந்து அபு ஹம்சா. அபு ஹம்சா இவர் வந்து அன்சாரி ஹஸ்ரஜி கோத்திரத்தை சேர்ந்தவர். அதே நேரத்தில் இவங்க பஸ்ரா, மதீனா, பஹ்ரைன் போன்ற ஊர்கள்ல அவங்க இருந்திருக்கிறாங்க. இவங்களோட தாயுடைய பேர் என்னது? உம்மு சுலைம். உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா. சரி, இவங்க பிறந்த காலப்பகுதியை பார்த்தா நபித்துவம் கிடைத்து 4வது வருடத்தில் என்ன செய்யறாங்க, இவங்க பிறக்கிறாங்க. மரணிச்சது வந்து 90கள்ல. வரலாற்று ஆசிரியர்கள் 90, 91, 92, 93 அந்த காலப்பகுதியை குறிப்பிட்டாங்க. ஹிஜ்ரி 90கள்ல என்ன செய்யறாங்க, இவங்க மரணிக்கிறாங்க. சரி, இந்த ஹதீஸ் என்ன சொல்லுறது? என்ன ஹதீஸ்?
உஹது மலை அடங்கினார்.
உஹது மலை யார் யார் ஏறினது?
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹு உஸ்மான்
ரசூலுல்லாஹ் ஏறினாங்க, அபூபக்கர், உமர், உஸ்மான் ரலியல்லாஹு. சரி, மலை என்ன செஞ்சிச்சு?
ஆடி
ஆடிச்சு. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க?
ரசூலுல்லாஹ் தட்டி தட்டி சொன்னாங்க, அமைதியாக
காலால ஒரு தட்டு தட்டிட்டு என்ன சொன்னாங்க?
அமைதியாக சொன்னாங்க.
உஸ்புத் யா உஹுத். உஸ்புத்னா என்னது?
அமைதியா.
ஆடாம. என்னது? ஆடாம சொல்லிட்டு என்ன சொன்னாங்க?
ஒரு உண்மையில் ஒரு நபி இருக்கிறார், நான் ஒரு நபி, ஒரு சித்தி, ரெண்டு ஷஹீத்.
உண்மையில யார் இருக்கிறா? ஒரு நபி, ஒரு சித்தி, இரண்டு ஷஹீதுகள். சரி, இப்ப இந்த ஹதீஸ் எங்களுக்கு என்னத்தை சொல்கிறது அப்படின்னு கேட்டால், முதலாவது விஷயம் இந்த சஹாபாக்களுடைய சிறப்புகளை சொல்லுது. அதுல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நாங்கள் பாடத்துக்குரியவர். ரெண்டாவது வந்து அலாமாத்து நுபுவா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபித்துவத்துக்குரிய ஒரு அடையாளமாக இது காணப்படுகிறது. ஏன் அப்படி காணப்படுகிறது? உஸ்மான் ஷஹீதாக்கப்படுவார்கள் இல்லையா? உமர் உஸ்மானும் ஷஹீதாக கொல்லப்படுவார்கள் என்ற செய்தியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முன்கூட்டியே சொல்கிறார்கள். ஒன்று. இரண்டாவது விஷயம், இப்ப இந்த உஹது மலை ஏன் ஆடுனுச்சு இல்லையா? உஹது மலை ஆடு கண்டிக்கிறீங்களா? நீங்க போகலாம் ஆடிச்சா? இல்ல. ஏன் அந்த டைம்ல ஆடுனுச்சு? ஏன் அல்லாஹ் ஆட்ட வச்சான்னு கேட்டால், இந்த செய்தியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்தில் சொல்ல வேண்டும், இந்த வரலாற்றை உருவாக்க வேண்டும், இந்த வரலாற்றை சொல்லணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாயிலிருந்து அந்த செய்தி வெளியே வர வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் என்ன செய்தான், அந்த மலையை ஆட வைத்தான். சரி, அதே நேரத்துல இதுல வந்து இந்த ஹதீஸ்ல சித்திக் யாரு? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. ஷஹீதுகள் ரெண்டு பேரும் யாரு?
உமர்
உமர், உஸ்மான். இவங்க ரெண்டு பேரும் என்ன செய்யப்படுறாங்க?
கொலை செய்யப்பட்டது.
அநியாயமாக கொலை செய்யப்படுகிறார். அநியாயமாக கொலை செய்யப்படுகிறார்கள். சரி, அடுத்த ஹதீஸ் 3687வது ஹதீஸ்.
607.
3687வது ஹதீஸ். ஸைத் இப்னு அஸ்லம் அவர் அறிவிக்கிறாரு, ஹத்தஸஹு அன் அபீஹி. ஸைத் இப்னு அஸ்லம் என்று சொல்லக்கூடியவர் அவரோட தந்தை சொன்னதா சொல்றார். தந்தையோட பேர் என்னது?
அஸ்லாம்
அஸ்லம். ஸைத் இப்னு அஸ்லம்ல அஸ்லம்ட மகன் ஸைத் அறிவிக்கிறாரு, அஸ்லம் சொன்னதா அவர் தந்தை. சரி, சஅலனி இப்னு உமர், இப்னு உமர் என்கிட்ட கேட்கிறார். இப்னு உமர் யார்?
அப்துல்லா அப்துல்லா
அவரோட பேர் என்ன?
அப்துல்லா
அப்துல்லாஹ் இப்னு உமர். இப்ப அப்துல்லாஹ் இப்னு உமர் என்ன செய்யறாருன்னா என்கிட்ட கேட்டாரு. யார்கிட்ட கேட்டாரு?
செய்தி
ஜெயிதுகிட்டயா அஸ்லம்கிட்டயா?
செய்தி செய்தி
அஸ்லாம் அஸ்லாம்
யார்கிட்ட கேட்டாரு? அஸ்லம்கிட்ட கேட்கிறாரு இல்லையா? அஸ்லம்கிட்ட கேட்கிறாரு. அன் பாதி ஷஅனி. ஏன்னா இந்த ஹதீஸை யாரு சொல்றாங்க? அஸ்லம் தானே சொல்றாரு. யார்கிட்ட சொல்றாரு? மகன்கிட்ட சொல்றாரு. மகன் அறிவிக்கிறார். சரி, அன் பாதி அதாவது அன் பாதி ஷஅனிஹி யானி உமர், உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய சில ரகசியமான நடவடிக்கைகளை பத்தி கேட்கிறார். அப்ப ஏன் ரகசியமான நடவடிக்கையை அஸ்லம்கிட்ட கேட்டாரு ரலியல்லாஹு அன்ஹு, ஏன் கேட்டாருங்கிறத நான் பார்க்க சொல்றேன். அப்ப அக்பர்துஹு, அவர் கேட்டார் நான் சொன்னேன். அவர் கேட்டார் நான் சொன்னேன். ஃபகால, அப்போ அப்துல்லா இப்னு உமர் சொல்றாங்க, மா ரஅய்து அஹதன் கத்து பஅத ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால நான் யாரையும் காணல. மின் ஹீனி குபித, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்ததிலிருந்து கான அஜத்த வ அஜ்வத். அஜத் என்று சொன்னா அமல்களை முயற்சி செய்து திடகாத்திரமாக இருந்து விடாம செய்யக்கூடிய ஒரு ஆளும், வ அஜ்வத, அஜ்வத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா ஜா ரமதான் கான அஜ்வதன் நாஸ் படிச்சீங்களோ? ரசூல் என்ன செய்வாங்க? ரமதான் வந்துட்டா
மிகவும் கொடையாளி.
கொடையாளியாக இருப்பாங்க. அஜ்வத், அஜ்வத் மிகவும் கொடை கொடுக்கக்கூடிய, ஜூதுன்னு சொல்லுவாங்க. ஜூதெல்லாம் என்னது? சரி, அவ கான அஜ்வத், அப்ப அஜ்வத்னா அதிகமாக கொடை கொடுக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தார்கள். அப்ப அவங்க மரணிக்கின்ற வரைக்கும் இப்படி இருந்தாங்க. சரி, இப்ப இந்த ஸைத் இப்னு அஸ்லம் யாரு? அப்துல்லா இப்னு உமர் தனது தந்தையை பத்தி ஏன் அஸ்லம்கிட்ட கேட்டார்? இது ஒரு கேள்வியா இல்லையா?
ஆமாம்.
ஜெயித் இப்னு, அதாவது அஸ்லம் கிட்ட, அதாவது ஜெயிதுடைய தந்தை அஸ்லம் கிட்ட அப்துல்லா இப்னு உமர், அப்துல்லா இப்னு உமர் யாரு? உமரோட மகன். உமரோட மகன் வந்து தந்தையுடைய ஒரு ரகசியமான செயற்பாடுகளை பத்தி அஸ்லம்கிட்டையும் கேட்கல, என்ன தொடர்பு, எதற்காக வேண்டி கேட்டார். சரி வாங்க பார்ப்போம். சரி, இப்ப ஜெயித் இப்னு அஸ்லம் பாருங்க, இவங்க யார்? இவர் வந்து அபு உசாமான் அழைக்கப்படக்கூடியவர். இவர் வந்து அஸ்லமுடைய மகன் எங்களுக்கு தெரியும். இப்ப இவங்க அந்த அஸ்லம்ங்கிறவர் யாருன்னு கேட்டா உமர் ரலியல்லாஹு அவர்களால் உரிமையிடப்பட்டவர். யாரு? அஸ்லம் என்று சொல்லக்கூடியவர். அப்ப உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தவர் தான் அஸ்லம் என்று சொல்லக்கூடியவர். விளங்கிச்சா? அப்ப அப்துல்லா இப்னு உமர் இவர்கிட்ட கேட்டதுக்குரிய கேள்விக்குரிய விட வந்துட்டா?
இல்ல,
வரலையா?
வந்து
வந்துச்சு. அப்ப ஏன் கேட்டாங்க?
ஏன்னா அவர் அடிமை
அவருக்கு பணி
படிக்கிறது
பணிவிடை செய்யக்கூடியவர், மிகவும் நெருக்கமாக இருக்கக்கூடியவர். அப்ப உமர் ரலியல்லாஹுடைய ரகசிய வணக்க வழிபாடுகளை பற்றி மிச்சம் தெரிஞ்சவர் அஸ்லம்.
தெரிஞ்சவன்
அப்ப இதெல்லாத்தையும் கேட்டுட்டு தான் ஒரு சமரியாக எங்களுக்கு யார் சொல்றாரு? அப்துல்லா இப்னு உமர் ஒரு சமரி சொல்றாரு. கான அஜத்த வ அஜ்வத, என்னது? அமல்களை தொடர்ச்சியாக செய்யக்கூடியவர், முயற்சி செஞ்சு செய்யக்கூடியவர், பாடுபட்டு செய்யக்கூடியவர், அதே நேரத்துல கொடையாளியாக இருந்தாங்க என்ற செய்தியை அவங்க ஒரு செய்தியாக சொல்றாங்க.
கிடையாது.
சரி, இந்த அஸ்லம் என்று சொல்லக்கூடியவர் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்றாங்க, முஹத்ரம். முஹத்ரம்னா இவர் சஹாபி அல்ல, முஹத்ரம் தான். முஹத்ரம்னா யாரு? சஹாபி, தாபிஇ, தப தாபி, எங்களுக்கு தெரியும். அது என்ன முஹத்ரம்?
நபி அவங்கள காணாத, நபி அவங்களோட காலத்துல பார்த்து நபி அவங்கள காணாம
அப்ப அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் அவரு கந்தரியா சஹாபி, அவர் யாரு? முஹத்ரமா?
இல்லை,
இல்லை இல்லை
சஹாபியா முஹத்ரமா?
அவங்க சஹாபி.
சரி, நீ சொன்னது சரி, அது அந்த கடைசி பகுதியை மட்டும் மாத்தணும்.
சஹாபியா
முஹத்ரம் என்று சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல ஈமான் கொண்டவர், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்று சேர்ந்திருந்தவர்கள், ஒரு சபையில இருந்தவர். ரைட்டா? எப்படி
அப்ப சந்திச்சிக்க சான்ஸ் இல்லை.
சந்திய சான்ஸ் இருக்கு. இப்போ ஒரு ஊர்ல ஒரு சபையில இருக்கிறவர், அப்ப இருந்தா அப்ப என்ன நடக்கும்? இவரும் பார்த்திருப்பாரு, அவரும் பார்த்திருப்பாரு. ரெண்டு பேருக்கும் என்னது? இப்ப சஹாபிக்கு வந்து பார்வை உள்ள சஹாபியாக இருந்தா அவரும் இப்படி ஒரு இடத்துல இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் என்ன செய்வாங்க? பார்ப்பாங்களா இல்லையா? பார்ப்பாங்க. இப்ப அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் போட்ட சஹாபியை வந்து அவரால் பார்க்க முடியாது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க? பார்த்துருக்கிறாங்க. அப்ப அதனால இது பொதுவாக வருவதற்காக வேண்டி என்ன சொல்லுவாங்கன்னா, மன் ஆமன பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஈமான் கொண்டவர், ஃபி ஹயாத்திஹி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்துல அவரோட சேர்ந்திருந்தா அவர் என்னது சஹாபி, அவரோட சேர்ந்து இருக்கலண்டா அவர் யாரு? முஹத்தரம். அவர் யாரு? உவைசுல் கர்ணி. யாரு? உவைசுல் கர்ணி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல ஈமான் கொண்டிருந்தார். தாய்க்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்பதற்காக என்ன செய்யல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்தடைய கிடைக்கல, வந்து பார்க்க கிடைக்கல, வர கிடைக்கல. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, நீ இவரை கண்டீங்கன்னா அவர்கிட்ட நீங்க சொல்லுங்க உமரே உங்களுக்காக வேண்டி பிரார்த்திக்க சொல்லு. சரி, அதே போல நஜ்ஜாஷ் முஹத்ரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அவர் என்னது Islam த்தை ஏற்றுக்கொண்டார். ஆனா ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தார்கள், அவரிடத்துல சந்தியே கிடைக்கல, சந்திக்கல, சந்திச்சாங்களா? சந்திக்கல. சரியா? சரி, அப்ப அதே மாதிரி ஒருத்தர் தான் இவர் அஸ்லம் முஹத்ரம். சரி, அப்ப இதோட நாங்க இந்த அதாவது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்புகள் சம்பந்தமான பகுதியை நாம் முடிச்சுக் கொள்வோம். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.